ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நம்ம உடல் ஆரோக்கியத்தை முழுவதுமாக அதை கண்ட்ரோலில் வைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் செம்மையாக ஒரு ரெசிபி பண்ணியிருக்கோம், கருவேப்பிள்ளை. இந்த கருவேப்பிள்ளையில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம எல்லாருக்கும் தெரியறத விட வெளிநாட்டுக்காரங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால தான் காப்புரிமை வாங்கி இந்த கருவேப்பிலை ஜூஸ், கருவேப்பிலையில் என்னென்ன தயாரிக்க முடியுமோ மாத்திரைகள் எல்லாம் தயாரித்து அதிக ரேட்டுக்கு விற்கிறாங்க. நம்ம நாட்டில் விளையிற இந்த கருவேப்பிலையோட மகிமை நமக்கு தெரியலனா எப்படி? இன்றைக்கி நம்ம இதை வச்சு ரெசிபி செய்வோம். வீட்டில் தாளிக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு கொத்து தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஆனால் ரெசிபி பண்ணனா பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லது. சின்ன குழந்தைங்க இதை ஒதுக்காமல் சாப்பிட்ணுன்னா இப்படி நீங்கள் ரெசிபி தான் பண்ணி தரணும். கருவேப்பிலை முடி வளர்ச்சி, கண் பார்வை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சுகர் கண்ட்ரோல் எல்லாத்தையுமே குணப்படுத்துது. இப்போ கருவேப்பிலையை எடுத்து நான் அரைச்சி தனியாக வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி. ஜவ்வரிசி இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப குளுமையானது. வயிற்றோட பிரச்சனை எது இருந்தாலும் தீர்க்கக்கூடியதான் ஜவ்வரிசி. ஜவ்வரிசி எடுத்து நூறு கிராம் எடுத்து நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு தண்ணி போட்டு இதை கொஞ்ச நேரம் ஊற வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும், நல்லா ஊறிடும். அந்த ஜவ்வரிசி எடுத்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அரைச்சி வச்ச கருவேப்பிலையை இதில் சேர்க்க போகிறோம். கொர கொரன்னு கருவேப்பிலையை அரைச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் ரவை சேர்க்குறேன். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், அதனால தான் ரவை சேர்க்குறோம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி இதில் சேர்த்துட்டேன். பச்சை மிளகாய் வேண்டான்னா நீங்கள் மிளகாய் பொடி கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டாச்சு. உப்பு தேவைக்கேற்ப போட்டாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த ரெசிபியை ஒரு முறை செய்து நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அடுத்தடுத்து இந்த ரெசிபியை கேட்பாங்க. இதில் நம்ம கருவேப்பிலை சேர்த்து செய்துக்கிட்டே இருக்கோம். எல்லாத்தையும் நல்லா சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இதை வந்து நம்ம நிறைய எண்ணெய் வச்செல்லாம் பொரித்து எடுக்கக்கூடாது. கொஞ்சம் எண்ணெய் வச்சு தோசைக்கல்லில் போட்டு நம்ம எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே இளநரை ஏற்படுது. சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா நரைச்ச முடியோடு சுற்றுறாங்க. இது போலெல்லாம் நிறைய அவங்க கருவேப்பிலையை உணவில் சேர்த்துக்கிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை வரவே வராது. இப்போ கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு வடை மாதிரி தட்டி போட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லாத்தையும் எடுத்துடலாம். எவ்வளவோ பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நல்ல நல்ல கருவேப்பிள்ளை, கீரை இந்த மாதிரி வகையெல்லாம் இருக்குது. நம்ம தான் அதை வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறோம். இப்படி ரெசிபியாக பண்ணி கொடுத்தா எல்லாருமே சீக்கிரமாக சாப்பிட்ருவாங்க. நிறைய நல்ல விஷயங்களையும் நிறைய நல்ல பொருளையும் நம்ம வாழ்க்கையிலேருந்து ஒதுக்கிக்கிட்டே வரோம். அப்படி இல்லாமல் அதனுடைய பயன்களை தெரிஞ்சு நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
கருவேப்பிலை நல்லதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் கருவேப்பிலையை குழம்புலலாம் போட்டால் எடுத்து போட்டுட்டு தான் நம்ம சாப்பிட்றோம். இப்போ சூப்பரான டேஸ்டான ரெசிபி ரெடி ஆயிடுச்சுப்பா. இதை செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இந்த வடையை செய்த உடனே சுட சுட எடுத்து அப்படியே சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஒரே ஒரு ஏலக்காய் டீ போட்டு அதோடு வச்சு இதை சாப்பிடுங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றிப்பா.